ம் அப்படியா? இந்த பண்டாரம் பற்றி சொல்லாமல் கொள்ளாமல் ஊருக்கு போயிருக்குது பாருங்க. ஆ ஹலோ.
ம் ரிமோட் அங்கேயா இருக்கு.
ஆ ஆமாம், இங்கே தான் எங்கேயோ இருந்தது.
ம்
இங்கே தான் எங்கேயோ இருந்தது பாருங்க.
ஆமாங்க.
இங்கே தான் பார்த்த மாதிரி தெரிஞ்சது. ஹாய், ஹலோ, வாங்க, welcome. இரவு வணக்கம். அம்மா இருக்கா? ஆ welcome. Cheran hi, வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? அப்படியே ஒரு லைக் போட்டுருங்களேன். ஹாய், அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. ரொம்ப நாள் ஆச்சு லைனுக்கே வரவே இல்லை. ஏதாவது ப்ராப்ளமா? Welcome please. பத்து பேர் லைனில் இருக்கீங்க. அப்படியே லைனுக்கு வருவீங்க. ஒரு லைக் போட்டுட்டு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேரன் ப்ரோ என்னாச்சு, லைக் போட மாட்டீங்களா?
சரி, தஞ்சாவூர் இருக்கட்டும், லைக் போடுங்களேன். லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஹாய் வெங்கடேஷ் ப்ரோ, வாங்க, welcome. ஆ சரி சரி, லைக் போட்டுருங்க. அப்படியே லைக் போடலாமே. காதைய கேட்குதா நான் பேசுகிறது? ஒரு லைக் போடுங்கன்னு சொன்னேன். வெங்கடேஷ் ப்ரோவை சொல்கிறேன். Okay, thank you Cheran bro, thank you. Venkatesh bro சொல்கிறேன். அப்படியே லைக் போட்டுருங்களே ஒன்று. புதுசாக லைனுக்கு வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா போதும். இத்தனை பேர் இருக்கீங்க, ஆனால் யாருமே இது வரமாட்டேங்கிறீங்களே. ஓகே ஓகே, சரி சரி. வெங்கடேஷ் ப்ரோ, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேரன் ப்ரோவும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வேதாச்சாரியா ஆதிவாசி ஹேர் ஆயில். முடி கொட்டுறதால உங்க அழகு கம்மியாகி விதவிதமா ஹேர் ஸ்டைல்ஸ் பண்ணா உங்களுக்குன்னு திடீர்னு முடி அடர்த்தி கம்மியாயிடுச்சா?
அப்புறம் சொல்லுங்கள், ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க. சேரன் ப்ரோவுக்கு என்னை என்னை என்ன ஊருன்னு கேட்குறாரு பாரு. எத்தனை டைம் லைவுக்கு வந்தார், ஞாபகமே வச்சுக்க மாட்டார் போட்டுருக்கு. ஏற்கனவே வந்திருக்காரு, நான் பார்த்துருக்கேன். ப்ளீஸ் லைவ்ல இருக்கிறவங்க லைனில் இருக்காங்க, பேசுங்க. என்னாச்சுப்பா லைன்லேயே இருக்கிறீங்க, ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க? ஏதாவது சுத்துதா? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
லைனில் ஒருத்தவங்க மட்டும் இருந்துகிட்டே இருக்கீங்க, ஆனால் பேச மாட்டேங்கிறீங்களே. அதுக்குள்ளே ஆறு நிமிஷம் ஆயிடுச்சு போட்டு. மாமா உங்கள் ஃபோனு கொஞ்ச நேரம் கொடுங்களேன்.
இது
உங்கள் ஃபோனு கொஞ்ச நேரம் கொடுங்க.
நான் அப்புறம் நான் எதுவும் நோண்டது வேணாம்.
சரி ஓகே
அங்கே போகணும் நான்.
போங்க.
லைட்டாக உட்காந்து.
நான் அப்பப்போ லைன் சுற்றுதான்னு பார்ப்பேன், அதனால தான் கேட்டேன். ஓகே, யாரோ மூணாவதாக லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி மாமா. நான் லைனுக்கு வந்துட்டு ஒரு லைக் போட்டு போங்க மாமா. மூணாவதாக லைக் போட்டிருக்கீங்க, ஆனால் லைனுக்கு வர மாட்டேங்கிறீங்களே. இன்னைக்கு ஒரு சிஸ்டர் வந்திருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஹேமா சுரேஷ் சிஸ்டர். அவங்க வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. பரவாயில்ல, எனக்கு நல்ல கம்பெனி கொடுத்தாங்க. எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல நம்ம கூட பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு. என்னப்பா பேசுங்கப்பா. ஒருத்தவங்க வந்து லைக்கை மட்டும் போட்டுட்டு அப்படியே எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் லைனில் இருந்துகிட்டே இருக்கீங்க, எப்படி அது? ஓ, நான் லிப்ஸ்டிக்கு எல்லாம் போட்டாதான் போட்டாதான் கமெண்ட் பண்ணுவீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க. சரி, நான் அதையாவது போடுறேன். சரியா? Thank you மாமா. லைக் போடுங்க மாமா. முன்ன
நாலு எனக்கு காமிக்குது, உனக்கு காமிக்கணும்னு
இன்னும் இல்லை. நான் இப்போ பாருங்க, எல்லாரும் லிப்ஸ்டிக் போடுறாங்கன்னு தானே நீங்கள் எல்லாரும் அவங்க லைனுக்கே போகிறீங்க. சார் ஏன் இது வேறு?
ம். Okay okay. நான் வந்து அவங்க மறைவாக வச்சுட்டு வருவாங்க. நான் உங்கள் கண்ணு முன்னாடி வைக்கிறேன். சரியா? ம். இது அதிகமாக வைக்கிறதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் இதை வச்சா தான் எல்லாம் லைக் பண்ணுறாங்க. போதுமான்னு பார்த்து சொல்லுங்கள். இது என்னப்பா இது வந்துட்டே இருக்குது.
சுத்தம்லாம் இல்லை, லைவ் போயிட்டு தான் இருக்குது.
போயிட்டு தான் இருக்கா?
நிறைய ஊருக்கு போயிட்டாரு. இப்போ தான் என்னமோ கட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
கட் பண்ணல,
ம், இதான் வருது.
நான் லிப்ஸ்டிக் வச்சிருக்கிறேன்.
பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க அதான்.
ஆ
இல்லை, பக்கத்து ஊருக்கு போயிருக்காங்க அதான்.
ம். மேக்கப் பண்ணாத லிப்ஸ்டிக் போடுற ஒரே ஆள் நான் மட்டும்தான். அப்புறம் என்ன? நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. பவுட்ரு போடணுன்னா சொல்லுங்க, அதையும் போட்டுறேன். சரியா? மாமா நீங்களா லைனில் இருக்கிறீங்க? ஏன் மாமா? மாமா
ம்,
நீங்களா லைனில் இருக்கீங்க?
புரியல.
லைனில் நீங்களா இருக்கீங்க?
இல்லை.
இது ஏன்பா வியூஸே வரமாட்டேங்குது இதில்? லைவ் போட்டாலோ வீடியோ போட்டாலோ ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. வியூஸ் போக மாட்டேங்குது லைவ் அப்படின்ட்டு.
லைவ்ஸு வியூஸு எல்லாம் போனால் தானே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ போடலாம், லைவ் போடலாம். ஹாய், மூணு பேர் லைனில் இருக்கீங்க. கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். புதுசாக லைனுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போடுங்க, ஒரு லைக் போடுங்க. வர போல் தெரியுது, அப்படியே ஓடிடுறீங்க. மூணே மூணு லைக்கு, இதெல்லாம் ஒரு வியூஸா சொல்லுங்க. இப்படியே பார்த்துட்டே உட்காந்துருக்கணும். பேசுனாதான் பேசுனாதானே, நீங்கள் பேசுனாதான் லைவ் போடுற எனக்கும் கொஞ்சம் ஆ பேசுகிறாங்க, நம்மளை பற்றி கேள்வி கேட்குறாங்க சொல்லணும்னு தோணும். ம். ரெண்டு பேர் இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே உள்ளே வந்து லைக் போட்டிங்கன்னா எனக்கு அஞ்சு ஆகிடும். எனக்கு என்னமோ இப்போ சீக்கிரம் சீக்கிரம் தூக்கம் வருது. இப்போ தான் கால் மணி நேரம் ஆகுது. ஆனால் முக்கால் மணி நேரம் எப்படி போடுறது? ஆஹா, எல்லாம் உட்காந்துருக்க முடியாது. நான் போய் படுக்க போகிறேன்.
பாய்ப்பா, நான் வச்சுட்டு போகிறேன். எனக்கே ஒரு டென்ஷன் ஆகுது.